ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹ அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி நிலராசி ரிஷபராசி. இந்த ராசியின் நாதன் சுக்கிர பகவான். கலைக்காரன், போகக்காரன், சுகபோகத்தை பூமியில் அளவுக்கு அதிகமாக அள்ளி கொடுக்கும் யோகக்காரனாய் இருக்கின்றார். இப்படிப்பட்ட இந்த ராசி காலபுருஷனுக்கு இரண்டு என்று சொல்லக்கூடிய தனம், பணம், குடும்பம், வாக்குஸ்தானத்தையும் முக அழகை பற்றி குறிக்கும் அற்புதமான தனயோகம் உள்ள ராசி. இந்த ராசி தான் காலபுருஷனுக்கு நான்கு கூடிய சந்திர பகவான் அதி உச்சம் பெறும் இரண்டு பெண் ராசிகள் சுக்கிர பகவானும் புதன் பகவான் அமையும் மிக பெரும் ராஜயோகம் உள்ள ராசி. பொதுவாகவே இந்த ரிஷபராசியில் ஒரு கிரகம் இருப்பவர்கள் வாழ்வில் சந்தோஷமாய் வாழக்கூடிய சாதுரியமான நிலைகளை பெறுகின்றார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த ராசிக்கு தனம் என்று சொல்லக்கூடிய, பணம் என்று சொல்லக்கூடிய, குடும்பத்துக்கு தனத்தை தரக்கூடியவரும் ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகக்காரனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக மனையில் இருக்கின்றார். வரும் பதினஞ்சு நாட்களுக்குள் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் உங்கள் வாழ்க்கையில் வண்ணத்தில் எண்ணத்தில் வண்ண ஓவியங்கள் கடை படைக்கக்கூடிய நேரமும் உங்கள் கனவுகள் நினைவாகக்கூடிய நேரமும் இந்த ரிஷபராசிக்கு வரப்போகின்றது. காரணம், யோகாதிபதி புதன் பகவானும் லக்னாதிபதி ராசியாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவானும் சுகஸ்தானாதிபதி சூரிய பகவான் இணைந்து ராசியை பார்ப்பதால் புதாத்திய யோகத்தில் சூரியனும் நான்கு கூரியனும் ஐந்து கூரியனும் இணைந்து ஏழாம் வீட்டில் உட்கார்ந்து பாதாள திரவுகோள் என்று அழைக்கப்படும் கரும்பாம்பு ராகு பகவான் அதி உச்சம் பெற விருச்சிக மனையில் இருந்து கொண்டு இவர்கள் ராசியை பார்ப்பதால் மண்மனை சிறச்சொத்து யோகமும் சந்தோஷமாய் வாழ்க்கையில் குளிக்கக்கூடிய நேரங்களும் பதினஞ்சு நாட்களுக்கு உண்டாடும். இந்த பதினஞ்சு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் திடீரென்று நல்ல யோகமான சம்பவம் நடக்கும். மிகவும் தன நிகழ்வு நடக்கும். வாழ்க்கையில் பணபரமும் தனபரமும் கூடிக்கொண்டே இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கும் எந்த முடிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதுரிய தன்னம்பிக்கை யோகம் பெற்றவராக மார்க்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் சில மிக பெரும் தனயோகத்தையும் பணயோகத்தையும் பல நாளில் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை ஒரே நாளில் சம்பாதிக்கக்கூடிய நிகழ்வுகளும் இந்த காலகட்டங்கள் நடக்கும். அப்படி ஒரு தனயோக நிகழ்வு பெற்ற நீங்கள் மகா பாக்கியசாலி, மெகா யோக்கியசாலிகளுமாய் இருக்கின்ற பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படி ஒரு தனயோக நிகழ்வுக்காக நீங்கள் காத்திருக்கப்படும். உங்கள் ராசிக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தின் அதிபதியும் பதினொன்று என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தின் அதிபதியாகிய குரு பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் கடகராசி இருந்து கொண்டு அவருடைய விசேஷ தன பார்வை உங்கள் நான்குக்கு ஐந்து கூடிய சூரியனையும் புதனையும் சுக்கிர பகவானை பார்ப்பதால் உங்கள் முகத்தில் புன்னகை போல் முக முழு நிலவு இருப்பது போல் முகத்தில் தேஜஸ் கிடைத்து கலை இழந்த நீங்கள் கலைக்காரனாக மிகவும் கலை பித்தனாக மாறக்கூடிய நேரமும் வரும். இந்த காலகட்டங்களில் காவிய நாயகனாக நீங்கள் வரக்கூடிய நேரம் வரும். நினைத்த காரியம் நிறைவேறும் காலமும் இந்த சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சூரிய பகவானும் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சுகபோகத்தை தருகிறார். அப்படி தனயோகத்தை பெற்ற நீங்கள் தனாதிபதியாகவும் யோகக்காரனை பார்வை ராசியை பார்ப்பதால் மிக பெரும் தனயோகம், பால்பாக்கு யோகம், மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை பெறப்போறீங்க. திடீர்க்கு சிலருக்கு திடீரென்று லாட்ரி யோகமும் புதையல் யோகமும் அடிக்கக்கூடிய நேரங்கள்லாம் வரும். மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, கிருத்திகை ரோகிணியில் பிறந்தவர் மகா யோகஸ்தால் மகா பாக்கியசாலிமாக இருக்கிறீங்க. இந்த காலகட்டங்களில் இருந்தால் முடிந்தால் அந்த பதினஞ்சு நாட்களுக்குள் ஆஞ்சநேயர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு பண்ணி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் யோகங்கள் பல கிடைத்து மிகப்பெரிய சாதுரியம் தன்னம்பிக்கை பெற்றவராக, மிகப்பெரிய ராஜ யோகம் படைத்தவராக, மிக பெரும் ராஜரீக கூட்டத்திற்கு தலைவனாயிருக்கும் மகா ராஜயோகத்தை பெற்று குபேர தனப்பெருக்கத்தை இவர்கள் பதினஞ்சு நாட்களுக்குள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் புதன் பெயர்ச்சியால் அடைவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.